வணக்கம். இன்று எட்டாம் தேதி ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நேரம் ஒரு மணி அளவில் வெளியிடப்படும் தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளுக்கு அடுத்த ஏழு தினங்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு மற்றும் எச்சரிக்கை. நேற்று ஏழாம் தேதி ஏப்ரல் தெற்கு வங்கக்கடலின் மத்திய பகுதிகளில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி வடமேற்கு திசையில் நகர்ந்து இன்று எட்டாம் தேதி ஏப்ரல் காலை எட்டரை மணி அளவில் தென்மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நிலவுகிறது. இது அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதே நிலையில் வடக்கு வடமேற்கு திசையில் மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளுக்கு நகர்ந்து அதற்கடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வடக்கு வடக்கு வடகிழக்கு திசையில் திரும்பி மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் படிப்படியாக வலு குறையக்கூடும். இதன் காரணமாக எட்டு ஏப்ரல் முதல் பத்து ஏப்ரல் வரை தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். பதினோரு முதல் பனிரெண்டு தேதி ஏப்ரல் வரை இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். பதிமூன்று மற்றும் பதினான்கு தேதிகளில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். மீனவர்களுக்கான எச்சரிக்கை. வங்கக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு முப்பத்தைந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் கீழே குறிப்பிடும் பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். எட்டாம் தேதி ஏப்ரல் மத்திய வங்கக்கடல் பகுதிகள், ஒன்பது ஏப்ரல் மத்திய மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகள், பத்து ஏப்ரல் தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டிய குமரிக்கடல் பகுதிகள், தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகள். பதினொன்று ஏப்ரல் மற்றும் பதி பனிரெண்டு ஏப்ரல் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டிய குமரிக்கடல் பகுதிகள், தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகள். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கான வானிலை முன்னறிவிப்பு. எட்டாம் தேதி ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். ஒரு சில பகுதிகளில் லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தைந்திலிருந்து முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸை ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி எட்டு டிகிரி செல்சியஸை ஒட்டியும் இருக்கக்கூடும். ஒன்பதாம் தேதி ஏப்ரல் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். ஒரு சில பகுதிகளில் லேசான மழை பெய்யும் வாய்ப்பு உள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸை ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி எட்டு டிகிரி செல்சியஸை ஒட்டியும் இருக்கக்கூடும்.